அப்பா அப்பா கொஞ்ச நேரம் நீங்க கொஞ்ச நேரம் அடிக்கப்பா, நான் இறங்கி வரேன்.
நல்ல அப்ப நல்ல பையன். ஏப்பா நீ அடிச்சா தான் உங்க அப்பா வேலை செய்வாரா?
அந்த ஏஆர் கண்ணனை வர சொல்லுங்க, நான் செம்ம கடுப்புல இருக்கேன்.
யாரு போட்டான்னா தலை தனியா போயிடும்.
யார் ஏறு கண்ணு?
இவர் தான் அவரு, அவரை போட்டு மண்ணு கட்டிட்டு கிடந்து அவரை வர சொல்லலாம்.
என்னது
எப்படா நானூத்தி ஐம்பது நோட்டீஸ் அடிச்சுட்டேன், இப்ப மன்னிப்பு கேட்டு.
வரராஜன் இவரா அவரா?
ஆமா நீ சொன்ன அவருதான்,
ஐயோ அண்ணே, அவர் உள்ள இருக்காருன்னு நினைச்சு நான் எதோ பேசிட்டு இருந்தேன்.
வா.
உண்மையாலுமே ஏஆர் கண்ணன் சின்ன திரை புகழ், நாதஸ்வர புகழ், குலதெய்வ புகழ், பொன்னமராவதி கண்ணன் புதல்வன், கலை சுடர்மணி, நடிப்பு பேரொளி, எல்லாமே நீங்களா?
இவர் தான்மா. ஆமா இவர் தான். ஆமா எல்லாம் ஒண்ணுதான்.
ஐயோ
மறுபடியும் ஆரம்பிக்க புரியலா?
என்னடா? ஐயோ, என்ன நடக்கிறது இங்கே? என்ன நடந்தது?
ஐயோ,
ஆ
நான் ஏதாவது தப்பு பண்ணிருந்தா ஏஆர் கண்ணன் என்ன?
ஐயோ
நீ பண்றதுக்கு எதுவுமே இல்லை, எல்லாம் பண்ணிட்ட.
இது வேற லவக்கம் இழுத்துட்டு லோயரு
ஐயோ ஐயோ
அண்ணே, எனக்கு உடம்பு முடியல இன்னைக்கு, இருந்தாலும் நான் ஒரு மணி நேரம் அவர்கிட்ட மண்டி.
நல்லா ஐயோ அம்மா, என்ன மன்னிப்பு கேட்கிற லட்சணமா அம்புட்டி அவுத்து விட்டானா?
ஐயோ ஐயோ ஐயோ, யாராவது நடராஜன் ஊருக்காரங்க யாராச்சும் நாலு பேரை வர சொல்லுங்களேன்.
அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்க போறியா?
இல்ல இல்ல, நான் அவர்கிட்ட பேசுறது தப்புன்னு அவங்க கிட்ட விழுந்துகிட்டு.
சரி, நாடக அமைப்பாளர்
யார்கிட்டையும் கேட்க வேணாம். நாடகத்தை என்னை கூட்டியாந்தார்ல, நாடக அமைப்பாளர் கூப்பிடுறேன், அவர்கிட்ட இதே மாதிரி மன்னிப்பு கேள்வி.
ஐயா ராஜேந்திரன்,
ஐயோ,
வேட்டி கட்டியிருக்காது.
ஐயோ சுரேஷ் என்ன?
அவன் ஏ காசி
ஐயோ நடராஜன்,
அவன் கவுந்து விழுந்துட்டான்.
ஐயோ மைக் செட்டுக்காரங்க மன்னிச்சிருங்க.
அவன் மானம் கட்டவன். உன் தம்பியா? யாரு?
எப்பா எஸ்எஸ்கே பாய்ஸ் மன்னிச்சிருங்கப்பா. எங்கப்பா இருக்கீங்க? எங்க இருக்கீங்க? வரிசையா வாங்கப்பா. ஏ எஸ்எஸ்கே பாய்ஸ் வரிசையா வர சொல்லு.
வாயை கிழிஞ்சிரும், கடவா பொங்கிரும்.
பரவாயில்ல.
மொகரைய பாரு, மொகரை.
என்னங்க நான் ஏதாவது தப்பு தண்டா பண்ணியிருந்தேன்னா என்ன மேடையில பழி வாங்கிறாதீங்க. எனக்கு ஆட தெரியாது, எனக்கு பாட தெரியாது, எனக்கு நடிக்க தெரியாது, ஊருக்குள்ள என்ன காட்சி கொடுத்துறாதீங்க.
இவ்வளவு தூரம் நீ பேசுறதா? டேய், இப்ப அவங்க எவ்வளவு நேரம் மன்னிப்பு கேட்டாங்க. நம்ம தமிழுடைய பண்பாடு என்னன்னா, வணக்கம் சொன்னா திரும்ப வணக்கம் சொல்லணும். என்னடா வணக்கம் சொன்னா
முதல்ல. ஆமா, பதிலுக்கு வணக்கம் சொல்லணும். அதான் நம்ம தமிழ் பண்பாடு.
நம்ம வீட்டுக்கு யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வரவேற்கிறதான்னு நம்ம அவங்க வந்து நம்ம கிட்ட
ஆமா ஆமா,
மூச்சு வாங்குதே.
மன்னிப்பு கேட்டாங்க. மன்னிப்பு கேட்கறத விட மன்னிப்பு திரும்ப கொடுக்கறத தாண்டா.
அப்பா சீக்கிரம் வாங்க பின்ன
பதிலுக்கு வணக்கம்.
நம்ம அம்புட்டு பேர் மன்னிப்பு கேட்டாங்களா இல்லையா? நம்ம எல்லாருமா சேர்ந்து இப்ப நம்ம திருச்சி விஜய் கிட்ட போய் நம்ம எல்லாருமா சேர்ந்து மன்னிப்பு கேட்க போறோம்டா.
புரிஞ்சுக்கிட்டு.
நல்லா இருக்கும், ஏ நல்லா இருக்கும், ஏ எல்லாம் செஞ்சா அட விழுந்துகிட்டு செஞ்சா.
யாரோ யாரோ மூஞ்சி மொகரையும்
நல்லா இல்லையா?
யாரு அவன்? நம்மை மன்னிப்பு கேட்க விடலையே. மன்னிப்பு கேட்கறதுக்குள்ள வாங்கன்றானே. கேக்குது
நீங்க தூக்க சிரமப்படக்கூடாதுல்ல.
ஆ என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பண்றீங்க?
என்ன நீ என்ன பண்ற?
எதுல ஏய் ஏரியா எங்க ஏரியா?
ஏய் ஏய் என்ன உங்க ஏரியா எங்க ஏரியான்னு? நான் எந்த ஏரியாக்கு வர்றேன்னா அந்த ஏரியா ஏன் ஏரியா.
ஏ தர்ராஜ், என்ன நீ இறங்கி போற? இந்த பொம்பளை குட்டியாந்து விட்டுட்டு போற என்ன நீ? மாமாக்காரனா? வர மேலே ஏற. கமான் மேலே வா. என்ன உங்க பாட்டு?
பேச ஏன் ஆளுங்க தான் பேசுவியா? இங்க இன்னைக்கு ஹரிச்சந்திர மயான வேண்டாம், ஏஆர் கண்ணே திருச்சி விஜி ஆறு மணி வரைக்கும் நின்னாங்கன்னு பேர் எடுப்போம்.
நான் ஆ
பேசு பேசு, எனக்கு பேசு.
ஆ பேசலாம்ல.
ஒண்ணு என் கூட பேசி ஜெயிச்சிரு, இல்ல என் கூட ஆடி ஜெயிச்சிரு, இல்ல ஏஆர் கண்ணா என் கூட பாடி ஜெயிச்சிரு.
ஆ
பேசு.
இந்த பாடி எங்க செஞ்சாங்கன்னு தெரியலனா, செஞ்சாங்களா காத்தடிச்சு கொண்டாந்தாங்களான்னு தெரியலையே. நல்லா இருக்குடா பாடி. எங்க பொம்பளை நீலாம்?
சந்தேகமா இருக்கா? காட்டவா?
ஏய் ஆம்பளை நடந்து வர தெரிய வேணாமா?
ஏய் யாரு ஆம்பளை? நீ ஆம்பளையா?
ஏய் பொம்பளை போக சொல்றா, ரொம்ப பேசி டென்ஷன் ஆயிருவேன்.
ஏய் ஆம்பளைய போக சொல்லியா உள்ள? ஏய் போயா உள்ள போக சொல்லுங்கப்பா.
டேய் தூங்கி கொண்டிருக்க மிருகத்தை கிளப்புதுடா. மிருகம் எந்திரிச்சிருச்சு.
என்ன நடக்கு?
என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது.
அதுதான் எந்திரிக்காதே செத்து போன பாம்பு. எனக்கு தெரியாதா?
யார் சொன்னா?
நான் சொல்றேன்.
செத்து போன பாம்பை என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன பண்ணணும்?
வாயில மகுடிய
மகுடி எத்தனை தடவை வாசிக்கிறது? வாய்க்கிலேயே போயா அந்த பக்கம்
அந்த பத்தி மானங்கட்டவளே, எவனோ சங்கத்துல நம்மளை பத்தி தப்பு தப்பா சொல்லிருக்காங்க.
பேசிட்டோம். யாரு பேசுவா?
என்ன பேச்சு பேசுற?
நீ என்ன பேசுற?
நீ பேசுற பேசுறனால இந்த என் தங்கச்சி எந்திரிச்சு போயிடுச்சு.
அத்தா நீ போ, நீ போவ என்ன பேசாத வந்தாரு.
டீசெண்டா
அட வாயா வந்து உட்காருங்க. ஆயா அட உட்கார, எங்கயா போற?
என்ன பேச்சு பேச?
உட்காரு.
அதுக்கு ஒண்ணுக்கு வருதான் போகுது.
எனக்கு தான் ஒண்ணுக்கு வருது, நான் போக முடியுமாப்ப? உட்காரு.
அசிங்க பிடிச்சவளே, டான்ஸ குட்டியானா ரவுடி முண்டையா குட்டியானா?
அட பேசியா உன்னைய பப்புன கூட்டம்னா லூசு போயிடுவேன்.
வேற மாதிரி ஆகி போயிடும்.
வேற மாதிரி நான் செஞ்சுட்டு போயிருவேன்.
எனக்கு அதான் அதிகம் பேசுற பொம்பளை கண்டாலும் என்னடி விஜய்?
ஏய் ஏய் கண்ணா, ஏய் கண்ணா, கண்ணா, அடங்க.
என்னடா மீன் சுச்சுல கை வைக்கிறான்?
பேசு. என்ன பேசுற? பேசு. அல்ல ஆம்பளை பேசு. வரலன்னா வாவான்னு கூப்பிடுற, பேசு
உன்னை எல்லாம் காலையிலே விட்டுருக்கணும். உன்னை எல்லாம் வான்னு உன்னை கூட்டி அந்த அதுக்கு நீ பேச
பேசு.
வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம், ஏய் வேண்டாம்.
வேணும். ஏய் நசுக்கி போடுவேன்.
என்ன பண்ண போற நீ? தூக்கி எரிஞ்சிருவேன்.
நல்ல ஆம்பளை தூக்கு.
ஆம்பளை கிட்ட அடங்கி பேச கத்துக்க.
அப்படி ஆம்பளைக்கு அடங்கி போகணும்னா இந்த உலகத்தை விட்டே நான் போயிருவேன்.
நான் ஆம்பளை எதை வேணாலும் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
நான் பொம்பளை எல்லாத்தையும் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
எனக்கு அதிகம் பேசுற பொம்பளை கண்டாவே பிடிக்கிற கிடையாது.
எனக்கு ஆம்பளை எதிர்த்து நிக்கிறவனே பிடிக்காது.
ஏய் என்ன பேச்சு செல்வாக்கு நினைக்கிறியா?
நீ என்ன பேசிட்டு செல்வாக்க செஞ்சுட்டு போயிடான்னு பாக்குறியா?
அடிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு போயிருவேன்.
நான் புடிச்ச ஜூஸ புடிஞ்சு நாய் குத்துட்டு திருச்சி பஸ் ஏறி போய்கிட்டே இருப்பேன்.
புடிச்சு புட்ட வச்சுட்டு போயிருவேன்.
நான் அடிக்கிற அடியில உன் அண்டனாயிரம் தண்டனாயிரம் ஆயிரும்.
அடிச்சு ஆப்பாயில் போட்டு போயிருவேன்.
நான் புடிச்சு புளியாதர கிண்டிருவேன்.
தூக்கி ஏறிக்கிட்டு மிதிச்சு நான் நாய்கிட்ட செத்து போவேன்.
நான் ஏறிக்கிட்டு தான் உனக்கு மூக்கு கூக்கு தண்ணி கிண்ணி எல்லாம் வெளியில வந்துரும்.
எல்லாம் என்ன பேச்சு பேசுறேன்?
நீ என்ன பேச்சு பேசுற?
ஆம்பளை அப்படித்தான் பேசுவேன்.
பொம்பளை நான் அப்படிதான் பேசுவேன்.
ஆண்பால் காட்டான் மாட்டான் ஓனர்.
பெண்பால் காட்டி மாட்டி ஓடி.
இது ஓனியா? யாரா அசிங்கம் பேசுறது?
யார் சொன்னது? நானே சொல்ல, யார் சொன்னது?
அசிங்கம் பேசாதீங்க.
ஏய், நீ அப்பையில இருந்து ஒரு மார்க்கமா உட்கார்ந்துருக்க, ஒழுங்கா உட்காரு, சிப்ப போட்டு.
ஏய் நீ உட்கார்ற, நான் இருக்கேன். நீ எதுமா வண்டி கவுத்துறம் பேசாம இல்லை, எங்கேயும் மிஸ் ஆகாது.
பேசியா
ஏய் எஸ்எஸ்கே பாய்ஸ் மனசு வச்சுட்டா மிஸ் ஆகாது.
பேசு.
பேசாம என்ன பேச்சு பேச போற?
நீ என்ன பேசுற?
பொறுமையோட நிக்கிறேன்.
நான் பொறுமை இல்லாம நிக்கிறேன்.
பொறுமையின் பொக்கிஷம் ஆண் வர்க்கம் நாங்க தான்.
அந்த பொறுமையின் பொக்கிஷம் நாட்டின் கண்கள் பெண்கள்னு சொல்லியிருக்காங்க.
நிச்சயமாக சத்தியமாக பட்டி வாஜிக்கும் சுரேஷ்குமார் மண்டை மீது ஆணையாக
உறுதியாக இறுதியாக மிருதங்க வாசிக்கு என் உடல் பிறவா சகோதர பிரகாஷ் மேல் ஆணையாக.
என் பொறுமையின் பொக்கிஷமே. பொறுமை பொறுமைங்குது. ஆனா வண்டி என்னடா லொப்பத்தனமா பேசியதே, வண்டி லொப்பையா இருக்கு விழுந்துருன்னு பார்த்தோம்னா ஏன் உனக்கு
இந்த கதவுக்கு முதல்ல எண்ணெயை போட்டு சுரேஷே இப்ப பிரகாஷ் வீட்டுக்கு கிளம்ப போறான் பாத்துட்டு இருப்ப.
ஆயில் போட சொல்லுதாடா கேட்டு. கூச்ச உனக்கு கூச்ச வரதா கிண்டல் பண்றியா?
இல்ல இல்ல, ஓவரா நடிச்சாதான் சம்பளம் வாங்க முடியும்.
ஓவர் நடிக்காத. ஐநூறு ரூபாய்க்கு தான் நடிக்க சொல்லியிருக்கோம், நீ ஐயாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிற.
ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கூட நடிப்பேன் நானு.
வேண்டாம், வள்ளலார் ஒண்ணு ரெடி பண்ணிட்டு இருக்கோம், கேரக்டர் போட்டுக்கிட்டு.
அப்படியா? சரி சரி சரி. ஐயோ ஐயோ, தொடாதீங்க தொடாதீங்க, கைப்படாத ரோஸ், கைப்படாத ரோஸ்.
எது கைப்படாத ரோஷா? இவ்வளவு நேரம் டப்புக்கு டப்பா குத்துறப்ப கைப்படாத ரோஷா அவங்கள.
அதுக்குன்னு நீங்க செஞ்சீங்கன்னா ஊர்ல சொல்ல முடியுமா?
ஏய் என்ன வச்சு பேசுற? எதுக்கு வந்தோமோ அதை மட்டும் பேசணும், அதை விட்டுட்டு உன் சௌரியத்துக்கு பேசாத.
என்ன பேசுனேன்?
அடிச்சு தொங்க விட்டு போயிருது.
ஏன் நான் நீ என்ன வச்சிருக்கேன்னு சொன்னா, எனக்கு புல்ல கொடுத்தேன்னு சொன்னா, உனக்கு நான் புல்ல கலைச்சேன்னு சொன்னா, இல்ல நீ எனக்கு புடவை வாங்கி கொடுத்தேன்னு சொன்னா, எனக்கு நீ செல்போன் வாங்கி கொடுத்தேன்னு சொன்னா, எனக்கு நீ காலை அமுத்தேன்னு சொன்னியா, எனக்கு நீ உதற கடிச்சேன்னு சொன்னா, இல்ல நீ வச்சிருக்கேன்னு சொன்னியா, இல்ல உன் பொண்டாட்டிக்கு உனக்கு சண்டைன்னு சொன்னா?
ஏய் எங்க சிறுவன்? ஏய் எஸ்டி ஓபி ஸ்டாப். என்ன சொல்ல வர்ற நீ? இந்த மக்கள்கிட்ட பாக்குற மக்கள் என்ன நினைப்பாங்க?
இவங்களுக்கு தானே?
வாங்க சீக்கிரம் மணியாச்சு.
ஆமா, இவங்க கலட்டு நான் கலட்டுக்கு துண்டு வேற போடுங்க.
ஆமா, இவரு கழட்டுன கழட்டுக்கு இவருக்கு போடல, எங்களுக்கு கழட்டுன கழட்டுக்கு போட மாட்டாங்களா?
இங்கு நாட்டியமாடி மகிழ்வித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழியர் என் ஃப்ரெண்டு அவர்களுக்கு சும்மா பாட்டு வாங்க.
ஏய்,
திருச்சி விஜய் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. ஐயோடா ஐயோடா, ஏய் இங்க பாரு,
அந்த செல்லம் பேர் என்ன?
ரொம்ப அவசியம்.
இல்ல இல்ல, உள்ள நூறு தடவை வந்துட்டாப்ல. தேங்காய் வேணுமா, பூ வேணுமா, சோப்பு வேணுமா?
ஏய் அவங்க பொறுப்புல இருக்காங்க, என்ன வேணும் ஏது வேணும் நடிகர்கள் கேட்க வந்தாங்க. மொகரைய பார்க்க வந்தாங்க.
சரி, பொறுப்புல இருந்தா என்ன?
மூஞ்சி மொகரை மாதிரி.
பொன்னாட போத்தன அன்பு குஞ்சி.
ஏய் வேற விஜய்.
அவர் பேர் என்னப்பா? விஜயா? Vijay
ஏய் S S K pass
S S K boys
அன்பு.
செல்வராஜ். உண்மையுமே தாடி வச்சிருந்தாலும் ஆள் செம பிகரா இருக்காப்ல.
ஏய் செல்வராஜ் கவனமடா, ஏற்கனவே ஒருத்தன் மைக் செட்டை வித்துட்டான், ரொம்ப கவனமா இருக்கு.
இல்ல, எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு.
எது தாத்தா எங்க செல்வராஜ் வீட்டுல பிள்ளைய வந்திருக்கலாம், வெள்ளக்கமா இருந்தா எடுத்துட்டு வாண்டி சொல்றேன் நான். நாலு சாத்து சாத்து ஒண்ணு எங்க
அது குடுஞ்சு அப்பா குடிச்சிருச்சு. சரி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஆறு மணி வரைக்கும் தான், அப்புறம் விட்டுட்டு போயிருவேன்.
ஆமா
அந்த அக்கா சொல்லுது கூட்டிட்டு போங்கன்னு.
இந்த சந்த அது ஆமா, இவன் நிமிஷம் தாங்க முடியல.
இல்ல இல்ல, அவரு பொன்னாட போத்த ரொம்ப தயக்கப்பட்டாப்ல. அப்புறம் நான் கண்ணடிக்க உடனே போத்திட்டேன்.
ஏண்டா சந்திரமதி மோஜி மொகரே. அப்ப அப்படி உண்மையை பேசுறி பாப்பா.
அதான் நான் சொன்னேன், நீங்க என்ன வச்சிருக்கீங்க?
ஐயோ இவள்ட வாயை திறந்து ஒரு மயிரும் புடுங்க வேண்டாம். இவளை வேண்டாம்னு அப்பவே சொன்னேன்டா ராஜேந்திரா, என்ன அளவுக்குடா கூட்டிட்டு வர்ற?
ஓ, அவரு ஒரு கண்ணா இருப்பாராட்டு இருக்குது.
கர்மம் கர்மம் கர்மம். மூஞ்சி மாறை
மூஞ்ச பாக்காதீங்க, அப்ப அதையா பாக்குறீங்க? பேசுங்க
முகரை மூஞ்சி. ஐயோ ஏன்டா இந்த சோகத்தை காட்சியே ஆரம்பிக்க இப்பவே சோகம் சொன்னா அது ஒண்ணும் இல்ல.
பேசுங்க. கண்ணா கண்ணா, சரி, நான் இனிமே யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
ஏன்டா உனக்கு
உங்களுக்கு எனக்கு உள்ள உடல் உறவு, ஐயோ ஐயோ ஐயோ, உறவு முறையே யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
ஏய் ஒரு மயிரும் இல்ல நமக்குள்ள, புரியுதா? நீ டான்ஸுக்கு வந்திருக்க, நான் பப்புன்னு வந்திருக்கேன்,
ஆமா ஆமா, நான் ஒரு டான்ஸ், நீங்க ஒரு பப்புன்னு.
அவ்வளவுதான்.
ஆனா வருஷத்துக்கு ஒரு பட்டு புடவை எடுத்து கொடு.
ஏய்
இது வேற நடக்குதா? எனக்கு தெரியாம.
ஏடா, உன்னை வச்சுக்கிட்ட உன்னை வச்சுக்கிட்டா செய்வாங்க.
அவன் அவன் சொல்றான், நீ நம்பிட்டு இருக்கான். ஆமா மூஞ்சி மாறி.
ஆம்பளை வந்திருக்கானே, என்ன பேசுறது என்ன பண்றது, ஒரு பொது இடத்துல எப்படி நடந்துக்கிறது தெரிய வேண்டாம் ராஸ்கல்.
ஐயோ
உன் சௌரியத்துக்கு பேசிட்டு பண்ணிட்டு
தப்பு பண்ணிட்டேனா?
எப்ப கேக்குற? எழுபத்தஞ்சு ரூபா பண்ண பின்னாடி இப்ப வந்து கேக்குற, ஐயோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு.
தொர்ராஜனே நான் தப்பு பண்ணிட்டேனா?
எப்ப
நான் தப்பு பண்ணிட்டேனா?
சேச்சா புதுசா எதுவும் பண்ணல.
சுரேஷ் நான் தப்பு பண்ணிட்டேனா?
ஏற்கனவே பண்ணதுன்னு சொல்ற.
யாருக்கிட்டடா?
பிரகாஷ் தப்பு பண்ணிட்டேனா?
தொர்ராஜ் கிட்ட எங்கடி தப்பு பண்ண?
காசியனே தப்பு பண்ணிட்டேனா? அப்ப வாங்க ஆஸ்பத்திரிக்கு போய் களைச்சிட்டு வந்துருவோம்.
அப்புறம் ஆண்டவனுக்கே அடுக்கு மாடா. அதுதான் பிரச்சனை பண்ணி கொண்டு படுக்க வைக்கிறேன் உன்னை, புள்ள போற உன்னை.
சரி சரி சரி, வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஓ, பிசினஸ் பண்றீங்க.
எஸ்
ஓ, என்ன பிசினஸ் பண்ற?
சொல்லவா?
ஏ சொல்லவானே எது?
இல்லைங்க எதையுமே
ஏ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, இது ஹரிச்சந்திரா நாடகம். வள்ளி திருமணமா இருந்தா கூட பரவாயில்ல, இது ஹரிச்சந்திரா நாடகம், இது சோக நாடகம்.
இல்லைங்க. நீங்க தானே சொன்னீங்க வந்தது என்ன சொன்னீங்க? ஹரிச்சந்திர நாடகம் பப்புன் டான்ஸ் தான் கலகலன்னு இருக்கும், அப்புறம் வர்றவங்களாம் அழுவாங்கன்னு.
ஆமா.
அதனால நீங்க சிரிக்க வைங்க, நான் உங்களை செக்ஸ் மூடுல ஏத்துறேன்.
ஏய் எல்லாம் போயிட்டாங்கன்னா அப்புறம் யாரை வச்சுக்கிறது? நாடகம் நடத்துறது?
அதெல்லாம் போக மாட்டாங்க, நான் தான் இருக்கேன்ல.
செக்ஸ் மூடி ஏத்துறாங்க. எதுக்கு?
நான் ஏழு வயசுல எழுதி வித்தவ, பதினாறு வயசுல விளைச்சு நின்னவ. நான் ஏழு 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 ஏழு. கண்ணா ஏறு, முடிஞ்சா ஏறு, உக்காந்து ஏறு, கண்ணா ஏறு, படுத்து ஏறு, சாட்சி ஏறு, நல்லா ஏறு.
ஏய் ஏய் அப்புறம் சாட்சி படுத்து ஏழு ஏழு இன்னொன்று ஏ எல்லாம் எழுதிட்டியாடா? சாட்சி படுத்து ஏழு
நானும் ரெண்டு வருஷமா சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
சொல்லிட்டு தான் இருப்பேனையா. ம், வேற வேலை இல்லை. உன் வியாபாரம் என்ன?
இளநீ.
இளநீ.
ஆமா
பரவாயில்லடா, வியாபாரத்துக்கு ஆளுக்கு முதல்ல ஒரு பொருத்தமே.
அப்படி சொல்லி பழகுங்க.
நீ ஒருத்தி தான் இளநீ விற்கலாம்.
ஆமா பின்ன எலும்புச்சங்காய் விக்கிறதையும் போட்டுட்டு உருட்டுறீங்க.
கர்ம எலுமிச்சமா விற்கிறது வந்து இளநீன்னு விற்கிது.
ஏங்க நான் முன்ன மாங்காய் தான் வித்தேன், என்னைக்கு உங்க கை பட்டுச்சோ அன்னைக்கே இளநீ ஆயிடுச்சு.
ஏ தெரியாம கேட்டு சொல்லி உன்கிட்ட.
அடுத்த வருஷம் என் தங்கச்சி தர்பூசணி விற்கும்.
சொரக்கா விப்ப நீ வா
ம் ஆமா,
பேசு, தொர்ராஜ் என்ன பேசு பேசு.
தர்பூசணி வித்தோம்னா ஒரு பிரச்சனையும் இல்ல. தர்பூசணியை ரெண்டா அறுத்து ஆமா வாயை வச்சு குடிச்சோம்னா நீர் நல்லா இறங்கும். கர கர கர.
ஒழுங்கா இருந்ததை கெடுத்து புட்டு உன்ன சொல்றேன்.
ஆமா ஆமா ஆமா. யாரு கெடுத்தாரு? ஏய், நானும் இங்க வியாபாரம் பண்றேன்.
நான் தான் இங்க இருப்பேன், நான் தான் இங்க இருப்பேன், இங்க நான் தான் பண்ணுவேன்.
நான் தான் இங்க பண்றேன். இங்க நான் தான் பண்ணுவேன். எப்படா பண்ணுவோம்?
நான் பண்ண மாட்டேன்னு நான் சொல்றேன், நீங்க தான் வீட்டுக்கு தெரிஞ்சிடும் வேணாங்கிறீங்க.
நீ தான் டைம் ஆச்சு தஞ்சாவூர் போகணும்னு நீ தான் பஸ்ல கிளம்பு.
நீங்க வேணா சொல்லுங்க, நாளைக்கு காரைக்குடியில ரூம் போடுவோம்.
நீ கிழிக்கிற நீ வெங்காயம். இப்பவே நீ வந்து எனக்கு பயந்துட்டு அங்க போய் புதுக்கோட்டை போய் அங்க இருந்து கரூர் வந்து எங்க ராஜேந்திரனை நிமிஷப்படுத்தி ஆட்டோல எல்லாம் கூட்டி வர சொல்ற.
சரி அவர் அப்ப அப்ப ஒண்ணு பண்ணுவோம், உங்களுக்கு பதிலா அவரு செய்யட்டும்.
இந்த விஷயத்தை யூடியூப்ல போட்டுறாதீங்க.
சரி, ஆமா, நாங்க பங்காளி தான், யாரு வேணாலும் செஞ்சுக்கலாம். அவன் நாரமங்கலத்துல அவன் குடும்பத்தை
இனிமே ஒரு நாடகத்துல என்ன போடவே
எப்படி இருந்தா வைப்பியா?
ஆ, ஆ.
மத்தப்பு சுந்தரி வசி மயிலா.